தண்டா பண்ணாம தண்டச்சோறு தின்னாம என்ன போல போராடு, இன்பம் வரும் பின்னோடு. நல்லா தான் கையும் காலும் வச்சானே என்னாட்டம் பாடு பாடு மச்சானே. அப்பவும் சொல்லுவேன் இப்பவும் சொல்லுவேன் எப்பவும் நான் ஒரு உத்தம புத்திர ராஜாவுக்கு ராஜா நான்டா. எனக்கு மந்திருங்க யாரும் இல்ல. அடுத்தவன கெடுத்ததில்ல, அடுத்தவன கெடுத்ததில்லை, வயத்துல தான் அடிச்சதில்ல, உழைப்ப நம்பி பொழைச்சிருக்கிற நான் உண்மையாக ஊருக்குள்ள.
உன்னோட வாழ்க்கை உன் கையில் இருக்கு, அடுத்தவன் கொடுத்தா அது நிக்காதப்பா. கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேற பாரு, இஷ்டப்பட்டு எல்லோரும் பின்னால் வருவார்.
எங்களின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் அத்தனை ஓட்டுநர் சகோதரர்களுக்கும் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் நன்றிகள். வாழ்க வளமுடன். ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.